பெண்களே அப்படிங்கிற அணியில் கவிமதி அப்படிங்கிற பட்டம் நம்ம கோயிலில் கொடுத்துருக்காங்க. திருமதி F. ரோஸ்லின் தீபா அம்மையார் அவர்கள். இவங்களை பற்றி நம்ம சொல்லணும்னாங்க, நம்ம MSc BEd mathematics படிச்சிருக்காங்க. கலைமகள் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அதில் வைஸ் பிரின்ஸ்பாலாக இருந்துக்கிட்டு இருக்காங்க அம்மா. 11வது வகுப்பு 12வது வகுப்புகளுக்கு பாடம் நடத்துகிறாங்க. இவங்களும் நிறையா கவியரங்கம் பட்டிமன்றம் நிறையா வராங்க அம்மா. இவங்களுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, நீங்கள் இதுக்கெல்லாம் நல்லா கை தட்டணும். இது வரைக்கும் 100க்கு 100 மாணவர்கள் தேர்வு. இவங்க சொல்லிக் கொடுத்த 100% தேர்ச்சி. மேக்ஸில் 100க்கு 100 மாணவர்கள் தேர்வு பெற்றாங்கன்னா மேக்ஸ் எந்த அளவுக்கு அம்மா சொல்லியிருப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் வருத்தம், நான்லாம் உங்ககிட்ட படிக்கலேன்னு. படிச்சிருந்தா நாங்களும் நிறையா மார்க் வாங்கியிருப்போம். அடுத்தது இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். ஒரு கணவன் கோயிலுக்கு போகிறான். சாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கிறான் தெரியுங்களா? பக்தின்னா, எங்கள் அம்மா கிட்டேருந்து என் ஒய்ஃபை காப்பாற்று கடவுளே, எங்கள் அம்மா கிட்டேருந்து என் ஒய்ஃபுக்கா. அடுத்தது எங்கள் ஒய்ஃபுக்கிட்டேருந்து எங்கள் அம்மாவை காப்பாற்று கடவுளே. மூணாவது இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்டேருந்து என்னையை காப்பாற்று கடவுளே அப்படின்னு தான் வேண்டிக்கிற நிலைமை இன்னைக்கு அப்படி போயிட்டுருக்கு. அதே போல் ஒரு அம்மா கோயிலுக்கு போகிறாங்க, சத்தமாக வேண்டிக்கிறாங்க. என்ன வேண்டிக்கிறாங்கன்னா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இவர் தான் என் வீட்டுக்காரராக இருக்கணும் கடவுளே, 7 ஜென்மத்துக்கும் இவர், ஏன்னா எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவார். இப்படி ஒரு கணவர் கிடைக்கவே கிடைக்காது. அந்த அம்மா பார்த்தாங்க, 7 ஜென்மத்துக்கும் இவர் தான் கணவரே. உடனே கணவர் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாரு, கடவுளே இதுதான் எனக்கு 7வது பிறவியாக இருக்கணும் அப்படின்னாரு அம்மா. அதுபோல் இப்போ அடுத்தது பெண்களே என்கிற அணியில் அம்மா இவங்க ரோஸ்லின் அவங்க பேச வராங்க. வாங்கம்மா.
எண்ணிலடங்கா வார்த்தைகளை கொண்டு எண்ணில் நிறைந்த தமிழால் முத்தமிழ் சொல்லெடுத்து தித்திக்கும் தேன் தமிழில் அவையோர் அனைவரையும் வணங்கி, மேலும் இந்த தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாகவே சொல்வார் என்பதை நம்பி சிறப்பு விருந்தினர் நடுவர் அவர்களுக்கும் வணக்கத்தை கூறி என் உரையை தொடங்குகின்றேன். வாழ்க்கையில் எது ரொம்ப அவசியம் எல்லாருக்கும் தெரியும். கல்வி, செல்வம், வீரம். கல்வி சரஸ்வதி, வீரம் துர்கை, செல்வம் லக்ஷ்மி. இதுலேயே எல்லாமே அடங்கிருச்சு பெண்கள். அந்த பெண்களுக்குள்ளதான் அந்த மூன்று கடவுளும் உள்ளடங்குவர். இதுலேருந்தே தெரியுது பெண்கள் தான் ஆன்மீகத்தில் சிறந்தவர்கள் என்று. ஐயா சொன்னாங்க 11 நாயன்மார்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. 11 நாயன்மார்கள் இருக்கிறார்கள். எண்ணிக்கையை எடுத்துக்கொள்ள வேண்டாம், எண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த எண்ணத்தில் மிக சிறந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். இன்றும் பல கோயில்களில் மார்கழி மாதங்களில் பாடுவது திருப்பாவை ஆண்டாள் எழுதிய பாசுரம் மட்டுமே. வேற எந்த நாயன்மார்கள் எழுதிய பாசுரம் பாடப்படுகிறது சொல்லுங்க? எந்த பாசுரமும் பாடப்படுவதில்லை. அதே மாதிரி திருமண பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் எழுதிய பாசுரங்களையே வாசகங்களாக போட்டிருப்பாங்க. நிறைய பேர் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இல்லைங்களா? அதே மாதிரி நாயன்மார்கள்ல மிக முக்கியமானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார். அவங்க மட்டும்தான் உட்கார்ந்த நிலையில் இருப்பாங்க. மற்ற எல்லா நாயன்மார்களும் நின்ற நிலையில் இருப்பார்கள். ஏன் என்று தெரியுமா? ஏன்னா சிவபெருமானே அவர்களுக்கு தாய் என்ற ஒரு ஸ்தானத்தை கொடுத்ததால் தான் அந்த அம்மா அமர்ந்த நிலையில் இருப்பாங்க. ஸோ இதுலேருந்தே ஆன்மீகத்தில் யார் சிறந்தவர்கள் என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஒரே ஒரு ராத்திரி தான் சிவராத்திரி. ஆனால் பெண்களுக்கோ 9 ராத்திரிகள் நவராத்திரி. துர்கை அம்மனுக்காக வழிபட்டு சிறப்பான நாட்கள் உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் அவர்கள் கையில் வைத்திருக்கும் கிளியையும் அவர்களுடைய அருளை பெறுவதற்காகவே நிறைய பெண்கள் கூட்டம் கூட்டமாக செல்வார்கள். அந்த ஒரு நிகழ்வே போதும் அவர்களுக்கு எடுத்துக்கிற. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல முனிவர்கள்லாம் தவம் செய்துட்டு இருந்தாங்க. எதுக்காக தெரியுங்களா? கடவுள் தன்னை வந்து காண வேண்டும் என்பதற்காக. ஆனால் கடவுளாகவே திகழ்பவள் யார் அப்படின்னா பெண்கள் மட்டும்தான். சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. அதனாலதான் சிவனே தன்னுடைய உடலில் பாதியை தன்னுடைய மனைவிக்காக கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக இருந்தார். அப்ப பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி பாரதியார் பார்த்தீங்கன்னா பராசக்தியை அந்த கடவுளை பத்தி தன்னுடைய செல்லமாகவும் செல்லம்மாவாகவும் கண்ணமாகவும் நினைத்து பல பாடல்களை பாடியிருப்பார். ஸோ ஆன்மீகத்தில் யார் அதிகமாக இருப்பவர்கள் என்று பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெண்கள் தான் அப்படின்றது. இவங்க சொன்னாங்க கோயில் வந்து கட்டினதெல்லாம் ஆண்கள் தான் அப்படின்ட்டு.
உண்மைதானங்கம்மா? கோயில் கட்டுறது
கோயில் கட்டினது ஆண்களா இருந்தாலும் அதுல விளக்கு ஏத்துனது யாருங்க? திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருகன்னு தான் சொன்னாங்க.
நாங்களும் ஏற்றுறோம்மா சில சமயம், நாங்களும் விளக்கு ஏற்றுறோம்.
திருமால் வருகன்னு சொல்ல யாரும். நீங்களும் ஏத்துறீங்க, இருந்தாலும் அந்த இருண்டை விளக்க இருளான இதைய ஒளி விளக்காக மாற்றுபவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்கள் மட்டும்தான். ஒரே ஒரு கேள்வி மட்டும் ஐயா, இந்த வரலட்சுமி விரதம் இருப்பவங்க யாரு?
நீங்கள் தான்மா.
பெண்கள், பெண்கள்னு சொல்லுங்க, பெண்கள்னு சொல்லுங்க.
விரதம்னா நீங்கள் தான். எங்கனால விரதம்லாம் இருக்க முடியாதும்மா. ஆஹா, எல்லாமே நீங்கள் தான்,
காயத்ரி நோன்பு இருப்பவர்கள் யார்? எல்லாமே பெண்கள். அப்ப சுமங்கலி பூஜைன்றது யாரு?
நீங்கள் தான்.
அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சிச்சு பெண்கள் தான் ஆன்மீகத்துல சிறந்தவர்கள் என்று கூறி நல்ல வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி பாட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லா விரதமும் இருக்கிறீங்களேம்மா. மௌன விரதம் இருக்கிறீங்களா நீங்கள் இன்றைக்கி? வந்து சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த மௌன விரதம் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் எங்களுக்கெல்லாம். ஆக ரொம்ப அருமையாக பேசுனாங்க அம்மா. ரொம்ப பதில் நல்லா சொன்னாங்க. அத்தனை எண்ணிக்கையை வச்சு சொல்லக்கூடாது, ஒரு ஆண்டால் போதும் அப்படின்னாங்க. நாட்டில் காகங்கள் நிறையா இருக்குது, மயில் கொஞ்சம்தான் இருக்குது. ஆனால் மயில் தானே தேசிய பறவை அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க. உடனே ஐயா தான் தீர்ப்பு எங்களுக்கு தான் சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தீர்ப்புன்னு எனக்கே தெரியல நான் என்ன சொல்ல போகிறேன்னு. கடைசி வரைக்கும் நீங்கள் இருந்து கேளுங்க, தீர்ப்பு வித்தியாசமாக.